காலை வணக்கம் மெய் அன்பர்களே. இன்று ஆறாவது வரியாக வள்ளல் பெருமான் இயற்றிய அகவலிலே உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்தோங்கும் Arutperumjothi என்ற வரியை நாம் காண்கின்றோம். இந்த உரைமனம் என்பது அஞ்ஞான வெளி. இப்ப மனம் இருக்கின்றது நமக்கு. மனம் இருப்பதனால் நமக்கு மனிதன் என்ற ஒரு நாமம் உண்டு. மற்ற விலங்குகளுக்கும் மனிதனுக்கும் உள்ள வேற்றுமைக்கு எது மூல காரணமாக இருக்கின்றது என்றால் மனமே. உயிர் என்பதற்கு அவைகளுக்கும் உண்டு, நமக்கும் உண்டு. ஓரறிவு முதல் ஆறறிவு உள்ள எல்லா உயிர் உடலிலும் உயிர்கள் இருக்கின்றது. ஆனால் இந்த மனம் என்பது மனிதனுக்கு மட்டுமே உண்டு என்பதனால் நம்மை வந்து மனிதன் என்று தனித்து குறிப்பிடுகின்றோம். இப்ப நாம் பேசிக்கொண்டிருப்பது, நீங்கள் உரையாடி கொண்டிருப்பதற்கெல்லாம் இந்த மனமே காரணம். இருந்த போதிலும் இந்த மனம் என்பது ஒரு மாயை தான். இந்த மனதில் புறமனம், உள்மனம், அடிமனம், ஆழ்மனம், இப்படி சாக்கரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம் என்ற நிலைகள் எல்லாம் உண்டு. அந்தந்த நிலைக்கு தனித்தனி தன்மைகளும் உண்டு, ஆற்றலும் உண்டு. எனவே இறைவன் என்ற ஒரு வெளி, அதாவது சமரச சன்மார்க்க வெளி, பெருவெளி என்று குறிப்பிடுகின்றார் வள்ளல் பெருமான். அது எங்கே இருக்கின்றது என்ற பலருக்கு ஒரு கேள்வி இருக்கலாம். அது இந்த உரைமனதை கடந்து இருக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். ஆக மற்ற வெளிகளையெல்லாம், சூட்சம வெளிகளையெல்லாம் மறைத்து கொண்டு இருப்பது எது என்றால் மனம்தான். அதனால்தான் திருமூலர் கூட மனமாயை மாயை இம்மாயை மயக்க, மனமாயை தான் மாய மற்றொன்றில்லை, பிணை மாய்வதில்லை பிதற்றம் வேண்டாம் என்று திருமூலர் குறிப்பிடுவார். இந்த மனம்தான் ஒரு பெரிய மாயையாக இருக்கின்றது. இந்த மாயை நம்மை மயக்கி கொண்டு இருக்கின்றது, உண்மையை தெரிய ஒட்டாமல் மறைக்கின்றது என்று குறிப்பிடுகின்றார். இந்த மனம் மாயை வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். இந்த மயம் மனம் சாக வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். பொதுவாக உலகில் உள்ள மக்கள் மனதை இறக்க வைக்க தெரியவில்லை. அதற்கு பதிலாக உடல் இறந்து விடுகின்றது. இந்த உடல் இறப்பையே நாம் இறப்பு என்று முத்திரை குத்துகின்றோம். மனம் இறப்பதில்லை. ஆனால் இறை உலகம், சற்று முன்பு நான் சொல்லப்பட்ட இந்த வெளிகளை எல்லாம் காண வேண்டும் என்றால், அடைய வேண்டும் என்றால், மனதை கடந்தால் ஒழிய இவைகளெல்லாம் சாத்தியமில்லை.
மனம் உருகி விட வேண்டும். வள்ளல் பெருமானுடைய மனம் திருவருளின் துணையால் உருகிவிட்டது, மனதை கடந்து விட்டார். ஆக மனம் கடந்தால் முத்தி உண்டு, மனம் கடக்காத நிலையில் முத்தி இல்லை. இங்கே உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் இறைவன் என்ன செய்து கொண்டிருக்கின்றான்? அரசு செய்து கொண்டிருக்கின்றான் என்கின்றார் வள்ளல் பெருமான். அரசு செய்து செய்து ஓங்குகின்ற ஒன்றுதான் அருட்பெரும் ஜோதி என்று நமக்கு குறிப்பிடுகின்றார். அரசு என்றால் ஆட்சி செய்கின்ற தன்மை. இப்பொழுது Malaysia என்ற ஒரு நாட்டை ஒரு அரசாங்கம் வந்து ஆட்சி புரிகின்றது. அதுபோல ஒவ்வொரு நாட்டையும் ஒரு அரசு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு ஆட்சி செய்கின்றது. இதுதான் தற்போதைய ஆட்சி முறை. முன்பு வந்து மன்னர் ஆட்சி, முடியாட்சி என்று சொல்வார்கள். இப்பொழுது மக்கள் ஆட்சி. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு தலைவன் அல்லது ஒரு கட்சி இந்த நாட்டை வந்து ஆளுகின்றும் ஆளும். அந்தந்த நாட்டை அந்தந்த ஓட்டு ஓட்டின் பலத்தினால் அந்த உலகம் ஆளப்படும், அந்த நாடு ஆளப்படும். அதுபோல இந்த வான்வெளியில் இருக்கின்ற உலகங்களும் ஒவ்வொரு தலைவர்களால் ஆளப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே இந்த வெளிகளையெல்லாம் கடந்து இருக்கின்ற சமரச சன்மார்க்க வெளி எல்லா உலகத்தையும் எல்லா அண்ட சராசரங்களையெல்லாம் ஆளுகின்ற உரிமை பெற்றிருக்கின்றது, அரசு செய்து ஓங்கி இருக்கின்றது, உயர்ந்து இருக்கின்றது என்று அருட்பெரும் ஜோதியின் சிறப்பை நமக்கு இங்கு புலப்படுத்துகின்றார் வள்ளல் பெருமான். எனவே மண்ணுலகில் மட்டும்தான் ஆட்சி நிகழ்கின்றது, அரசு இருக்கின்றது என்று நினைக்காமல் வான்வெளியிலும் ஒரு அரசு இயங்கிக் கொண்டு இருக்கின்றது என்ற ஒரு அறிவை நாம் கொள்முதல் பண்ணிக்கொள்ள வேண்டும். தனித்தனி உலகங்களுக்கு தனித்தனி ஆட்சி உரிமைகள் அருட்பெரும் ஜோதியினால் வழங்கப்பட்டுள்ளது. இதை அகவலிலே மற்றொரு இடத்திலும் தன் கையில் பிடித்த தன் அருட்சா ஆட்சியை என் கையில் தந்த என் தனி தந்தை, காட்சியும் காணா காட்சியும் அது தரும் ஆட்சியும் ஆகிய அருட்பெரும் ஜோதி என்றும் குறிப்பிடுகின்றார். எனவே இந்த இடத்தில் ரூலிங் அத்தாரிட்டி, ரூலிங் பவர் என்ற ஒரு அமைப்பை அருட்பெரும் ஜோதி பெற்றிருக்கின்றார். அவராலேயே அண்ட சராசரங்களெல்லாம் இயங்குகின்றன என்ற ஒரு தெளிவை நாம் பெற்றுக்கொண்டு அந்த அருளாட்சி வள்ளல் பெருமான் பெற்றிருப்பது போல நாமும் பெற்று உய்ய அருட்பெரும் ஜோதி நமக்கு துணை செய்ய வேண்டும் என்ற வேண்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.